ஏய், சு. போ. ஆட்டை விட்டுட்டு எங்க போய்?
கரிக கரிக மணி போட்டு காலம் ஓடி போனது, கழுத்தில் தாலி நீ போட ஏங்கும் சின்ன பூவிது. கரிக கரிக மணி போட்டு காலம் ஓடி போனது, கழுத்தில் தாலி நீ போட ஏங்கும் சின்ன பூவிது. வாட்டமென்ன ராசாவே வாடுதிந்த ரோசாவே, வந்த கால நீ போடு பள்ளி கொள்ள நான் வாரேன். வாட்டமென்ன ராசாவே வாடுதிந்த ரோசாவே, வந்த கால நீ போடு.
பந்தக்கால் போடுவேன், பந்தக்கால் போடுவேன். ஊரா முட்டு வயல்ல கொண்டு ஆட்டை விட்டுப்புட்டு பந்தக்கால் போட்டு அப்படியே பள்ளி கொள்ள நீ போய் ஆவணுப்ப. போ, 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 போ.